ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி தர்மிதா அவர்கள்.
ஓம் சாந்தி. பிரம்ம பாபாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு நானும் பிரம்ம பாபாவும் என்ற இந்த பகுதியினூடாக பாபாவின் வாழ்க்கை முறை எமக்கு கற்றுத்தந்த பாடங்கள் மற்றும் பாபாவிடமிருந்து நான் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறு வயதில் நான் இந்த ஞானத்திற்கு வந்திருந்தாலும், அதாவது எட்டு வயதிலிருந்து இந்த ஞானத்தை கற்றுக்கொண்டிருந்தாலும், ஆரம்ப காலத்திலிருந்து இப்போது வரை பிரம்ம பாபா என்ற ஒரு நபர் வேறொருவர், நாம் வேறு, அதாவது நான் வேற பிரம்ம பாபா வேற என்ற உணர்வு எப்பயுமே ஏற்பட்டதில்லை. அதோட மற்றவங்கள் வந்து பிரம்ம பாபாவோட வாழ்க்கை முறையை பற்றி, அதாவது பிரம்ம பாபா அவர் வித்தியாசம், பாபா வந்து ஆஹ் அவருக்குள்ள பாபா வந்தாரு, அதனால அவருக்கு முயற்சி செய்ய ஈஸியா இருந்துச்சு அப்படி எல்லாம் சொல்ற நேரம் அது வந்து ஆஹ் ஒரு நல்ல கருத்தா எனக்கு தென்படலை. அதாவது பிரம்ம பாபா வந்து வேற ஒரு ஆளா நினைக்கிறது வந்து எனக்கு ஆஹ் ஒரு விருப்பம் இல்லாத ஒரு விஷயமா தான் இருந்தது. அதாவது பிரம்ம பாபான்று நம்மளோட உண்மையான உறவுன்றது அப்ப ஆரம்ப காலத்திலிருந்து இப்ப வரைக்குமே அது இருந்து கொண்டே இருந்துச்சு. அதோட பாபாவோட எளிமையான வாழ்க்கை முறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது லௌகிக வாழ்க்கையில ஏதாவது ஒன்றுல ஆஹ் உறவுகள்லையோ அல்லது அவங்க பயன்படுத்துகிற பொருட்கள்லையோ அல்லது அவங்களோட பதவியிலையோ ஏதாவது வெறுப்பு ஏற்பட்டு ஒன்றிலிருந்து விலகுறது வந்து ஆஹ் பொதுவாக வெளியாக்கள், அதாவது உலக மக்கள் அப்படி அந்த விலகுற தன்மையை வந்து கொண்டிருப்பாங்க. ஆனா பாபா வந்து எல்லாமே நல்ல முறையில தனக்கு இருந்தாலும் வசதிகள் உறவுகள் எல்லாம் இருந்தும் கூட உண்மையான கடவுளை இனங்கண்டு அவருக்கு ஏத்த மாதிரி தன்னோட வாழ்க்கை முறையை மாத்தி அமைச்சு கொண்டது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. அதாவது அதுக்கேத்த மாதிரி க- உண்மையான கடவுளை இனங்கண்டு அப்ப பாபா கண்டே தன்னை அர்ப்பணிச்சு முழுமையாக உண்மையா அழியக்கூடிய விஷயங்களை இருந்து தன்னை விடுவிச்சு எளிமையான ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்து உலகத்துக்கு ஒரு வழிகாட்டியா திகழ்ந்தது எனக்கு எப்பயுமே அதை நினைச்சு நான் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அடுத்தது பாபா வந்து ஆண் சரீரத்தில் இருந்தாலும் ஒரு தாய் அன்பை அனைவருக்கும் வழங்கக்கூடிய ஒரு நபரா இருந்தாரு. அப்ப அது வந்து நம்ம பௌதிகமா பாபாவை சந்திக்கல பார்க்கலன்னு சொன்னாலும் அவரோட படங்களை தான் நாங்க பார்த்திருக்கோம்னு சொன்னாலும் பாபாவோட அந்த உண்மையான அன்பை அனுபவம் செய்யக்கூடியவா இருந்துச்சு.
அடுத்தது வந்து பாபா எப்பயுமே முரளியில அடிக்கடி ஞாபகப்படுத்துவார். அதோட எங்களோட மூத்தவர்களும் கூட இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துவாங்க. என்னன்னு சொன்னா, நமக்கு நம்ம பார்த்து ஆஹ் நம்மளோட எண்ணங்களையோ வார்த்தைகளையோ செயல்களையோ மாற்றி அமைக்க வேணும் என்று சொன்னா நமக்கு முன்மாதிரியா பாபாவும் மம்மாவும் தான் இருக்கிறாங்க. அதாவது பிரம்ம பாபாவும் மம்மாவும் தான். நம்ம எப்பயுமே நம்மட செயல்களை யாரோட ஒப்பிட்டு செக் பண்ணி கொள்ளணும் நம்ம முன்னேறதுக்காகன்னு சொன்னா அது பாபாவோடையும் மம்மாவோடையும் தான். அதாவது மற்றவங்களோட ஆலோசனைகள் அதுகளை நம்ம கேட்டுக்கொண்டாலும் ஆனா நம்மட முன்மாதிரிகள் யாருன்னு சொன்னா அது வந்து பாபா தான். அவங்களோட செயல்கள் மாதிரி தான் நம்மட செயல்கள் இருக்கணும். நம்மட வார்த்தைகள் நம்மட எண்ணங்கள் எல்லாமே வந்து பாபா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி பாபா மாமா எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்கணும்ன்றது. அந்த வகையில இப்ப ஏதாவது செயல்கள் எண்ணம் ஏற்படக்குள்ளேயோ ஏதாவது செயல்கள் செய்யக்குள்ளேயோ நம்மளோட வார்த்தைகள்லையோ நான் வந்து அதை அடிக்கடி செக் பண்ணி பார்க்கிறேன். நான் அதாவது பாபா போல பாபா இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில என்ன செஞ்சிருப்பாங்க, பாபா எப்படி நடந்து கொண்டாரு, அதை வந்து நான் செக் பண்ணி பார்ப்பேன். எங்களோட மூத்தவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, பாபா முரளியில் இப்படி சொல்லியிருக்கிறாரு, அப்ப பிரம்ம பாபா இந்த சூழ்நிலையில எப்படி நடந்து கொண்டாரு, அதோட அவர் நடந்து கொண்ட விதங்களை நினைச்சு எப்பயும் பூரிப்படைகிற, அதாவது தன்னை எதிரியா நினைச்சு இகழ்ந்தாக்களை கூட பாபா எப்படி சகிப்பு தன்மையோட மன்னிச்சு ஏற்றுக்கொண்டாரு, அந்த விஷயங்களை மீட்டு பார்க்கிறேன். அடுத்தது சாதாரணமா இந்த உலக வாழ்க்கையில ஒரு அமைப்புக்கு ஒரு தலைவரா இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க இருக்கிற இடம் வேறையா இருக்கும், அதாவது உயர்ந்த இட உயர்ந்த ஒரு வசிப்பிடத்துல. அடுத்தது அவங்கள ஈஸியா மக்கள் நெருங்க முடியாத அளவுக்கு தான் அவங்களோட ஒரு நிலை இருக்கும். ஆனா பாபா வந்து ஒரு இந்த தொடர்ச்சியாவே வளர்ந்து கொண்டு போற ஒரு இப்படியான ஒரு அமைப்புக்கு அதாவது கருவியா அதாவது தலைவரா இருந்த போதும் கூட இலகுவா மக்களை அந்த அணுகக்கூடிய முறையில், அதாவது இது ஒரு ஆஹ் குடும்பமா இருக்கிற அந்த உணர்வு வந்து பாபா மூலம்தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பாபா அந்த அளவு பராமரிப்பை குழந்தைகளுக்கு வழங்கி, அதாவது எல்லாருமே ஈஸியா அவங்களோட அவங்க வந்து இலகுவான முறையில பாபாவை தொடர்பு கொண்டு தங்களோட வாழ்க்கை முறையை முன்னேற்றத்துக்காக ஒரு தூண்டுதல், அடுத்தது பராமரிப்பு வந்து பாபா கொடுத்திருக்கிறார் என்று நினைச்சு நான் பெருமைப்படுறேன். அடுத்தது நாங்க எங்களோட சக குழுக்களோட கலந்துரையாடுற நேரம், அவங்களோட பேசிக்கொண்டிருக்கிற நேரமும் சொல்ற பாபா பற்றி, அதாவது பாபா அறுபது வயதுக்கு பிறகு கடவுளை இனங்கண்டு தொண்ணூத்தி மூன்று வயசுல தான் கடவுளுக்கு சமனான நிலை, அதாவது முழுமையான நிலை அடைகிறாருன்னு சொன்னா முப்பத்தி மூணு வருஷம் முயற்சி செஞ்சிருக்கிறாரு. அப்படி ஏண்டா அப்ப நம்ம வந்து எவ்வளவு காலம் ஆயிடுச்சு, நம்ம எப்படி முயற்சி செய்யணும், நம்மளுக்கு இன்னும் எவ்வளவு காலம் இருக்குன்னு பாபாவோட முயற்சியை பற்றி முயற்சி பாபாவோட முயற்சியோட ஒப்பிட்டு எங்களையும் நாங்க அப்படி யோ யோசிச்சு பார்க்குறேன். அப்போ பாபா இப்படி எல்லாம் முயற்சி செய்தாரு, இப்போ நம்ம எப்படி செய்யணும் என்றது. அடுத்த விஷயம், பிரம்ம பாபாவில் எனக்கு ஈர்ப்பு வந்து அர்ப்பணமாகனத்துக்கு பிறகுதான் அதிகமாக ஏற்பட்டது. அதாவது இப்போ நம்ம ஏதாவது ஒரு துறையில முன்னேறோம் என்று சொன்னா அந்த துறையில ஏற்கனவே பயணித்தவர்கள் எப்படி இருந்தாங்க என்ற பொறுத்து அவங்களோட செயற்பாடுகள், செயல்கள் அதுகளைத்தான் நம்ம பின்பற்றுவோம். ஆகவே இந்த துறையில வந்து, அதாவது ஆன்மீக துறையில நம்மளோட முன்மாதிரி பிரம்ம பாபாண்டக்குள்ள அவரை பற்றிய ஆராய்ச்சிகள் அந்த அர்ப்பணமானதுக்கு பிறகுதான் எனக்குள்ள ஆரம்பிச்சு. அதாவது பிரம்ம பாபாவோட அர்ப்பணத்தை பற்றி ஆஹ் சாதாரணமா நம்ம எல்லாருமே வந்து அர்ப்பணிக்கலாம், அதாவது இலகுவா அந்த அர்ப்பணம் என்றது நிகழும். ஆனா அந்த கலப்படம் இல்லாத தன்மையை அந்த அர்ப்பணத்தில் ஏற்படுத்துறதுன்றது அதுக்கு முதலாவது ஒரு அர்ஜுனர், அதாவது முதல் முன்மாதிரியாக செயற்பட்டது வந்து பிரம்ம பாபா தான். அப்ப ஒரு சிறிய துரும்பும் கூட அவர் லௌகீகத்திலேயோ அல்லது லௌகிக உறவுகள், லௌகிக விஷயங்கள் ஆதாரமா வச்சுக்கொள்ளல. அதான் பிரம்ம பாபாவோட தனித்துவமான சிறப்பியல்பு. அதாவது அவரு தான் துறந்தன் என்ற விஷயத்தை கூட துறந்தாரு. அதனால அதை அவருக்கு அகங்காரமோ தான் செய்யறேன் என்ற உணர்வோ எதுவுமே இருக்கல. என்னடா கடவுள் என்னைய வழி நடத்துறாரு என்ற அந்த கருவி உணர்வு பாபாவுக்கு எப்பயுமே இருந்துச்சு. அதனால பாபா எந்த ஒரு கட்டத்திலையும் சுமையாகவும் இல்லை, எந்த சூழ்நிலையிலையும் அவர் வந்து விரக்திக்குள்ளாயோ ஏன் இப்படி நடந்துச்சுன்ற கேள்வியும் பாபாவுக்கு வரல. அந்த கலப்படம் இல்லாத அந்த அர்ப்பணம் எனக்கு பாபாவில ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அந்த அர்ப்பணத்திலையும் அந்த கலப்பட கலப்படம் இல்லாத தன்மைக்குத்தான் நான் வந்து இப்ப இந்த பயிற்சியை மேற்கொண்டு வரேன். அதாவது ஒரு துளி அளவும் வந்து ஆஹ் பௌதிக ஆதாரங்களோ பௌதிக விடயங்களோ நமக்கு ஆஹ் கடவுளுக்கு சமனான நிலை அடைகிறதுக்கு நம்மளுக்கு ஆஹ் தொந்தரவாக இருக்கக்கூடாது. அப்ப பாபா அந்த முறையில கலப்படம் இல்லாத தன்மைக்காக அந்த அளவு முயற்சி செய்தார். அடுத்ததா இன்னொரு விஷயமும் பாபாவில் எனக்கு மிகவும் பிடிச்சிருந்தது என்னன்னு சொன்னா, பாபா வந்து எந்த ஒரு பணியிலையும் தன்னலம் கருதாம செய்தது. அதாவது அவருக்கு இப்ப அர்ப்பணமானதுக்கு பிறகு கடவுளுக்கு அந்த சேவைக்கு ஆஹ் வந்ததுக்கு பிறகு தனக்கு என்ன கிடைச்சாலும் சரி எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுத்துருவாரு. அதோட எந்த பணியிலையும் வந்து பாபா வந்து சுயநலத்தோட நடந்து கொள்ளலை. அதோட இப்போ தன்னோட லௌகீக வாழ்க்கையில இருந்த உறவினர்களை கூட அலௌகீகமான முறையில தான் பார்த்தாரு. அதனால எல்லாருலேயும் சமனான அன்பை கொண்டிருந்ததால அவருக்கு ஈஸியா பற்றையும் வெற்றி கொள்ளக்கூடியதா இருந்துச்சு. இப்போ அதனால அவர் வந்து லௌகீக உறவுகள்ல இருந்த எதிர்பார்ப்புகள் அதுகளெல்லாம் பாபாக்கு இல்லாம போச்சு. அதாவது அவங்க இப்படி எல்லாமே இருக்கணும், ஆஹ் இந்தந்த முறையில நடந்து கொள்ளணும் என்றது வந்து பாபாக்கு இல்லாம போச்சு. அதனால பாபா வந்து எப்பயுமே வந்து எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் வந்து எல்லாமே நன்மை என்ற விதமாக தான் எடுத்துக்கொண்டாரு. பாபா தந்த லௌகீக உறவுகள்ல கூட ஏதாவது எதிர்பார்ப்பை வளர்த்து கொண்டு பாபா அதனால துன்பத்தை அனுபவம் செய்யலை. இப்போ பாபாட பௌதீக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கூட அதாவது பாபாக்கு ஏற்கனவே பாபாட ஞானத்தை பெற்று வந்தாலும் அதுக்கு பிறகு அவங்க திரும்பி பாபா விட்டு போனாங்க. அப்ப அந்த சூழ்நிலையில கூட பாபா தான் குழம்பல்ல. அதாவது எல்லாத்தையும் அலௌகீகமாக மாற்றினத்தால பாபாவுக்கு வந்து எல்லாமே இலகுவான முறையில எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருந்துச்சு. அதோட ஒவ்வொரு ஏனைய ஆத்மாக்களும் பாபாவை இலகுவா நெருங்கி வந்தாங்க, பாபாட சம பார்வை இருந்ததால. அதோட பாபாட தன்னலம் கருதாத செயற்பாடு மற்றவங்கள ஆசீர்வாதத்துக்கு மிகவும் காரணமா இருந்துச்சு. அந்த விஷயமும் எனக்கு அந்த அர்ப்பணத்துக்கு பிறகு பிடிச்சிருந்தது. அதாவது நம்ம வந்து நிறைய ஆத்மாக்கள் இருந்து பாபா எப்பயும் சொல்லுவார் முரளிலையும், குடும்பத்தின் ஆசீர்வாதம், கடவுள் ஆசீர்வாதம் இதெல்லாம் முக்கியம். அப்ப குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை நம்ம பெறணும்னா எப்பயும் தன்னலம் கருதாத ஒரு நிலையை பயிற்சி செய்யணும், சேவையில சரி எல்லாத்துலேயும். இப்ப பாபா அப்படித்தான் இருந்தாரு. அதனால அவரு இலகுவா முன்னேறினாரு. அடுத்த விஷயம், பாபா வந்து ஒவ்வொருத்தர்லையும் மரியாதை வச்சிருந்தார். அவங்க தன்னை விட வயதுல சிறியவங்களா இருந்தாலும் சரி, தன்னை விட வயதுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, பாபா ஒவ்வொருத்தர்லையும் ஆத்மான்ற ரீதியில மரியாதை வச்சிருந்தாரு. அதனால பாபா வந்து தனக்கு அவங்க மரியாதை கொடுக்கணும், அல்லது அவங்க தன்னை பற்றி நல்லா நினைக்கணும் அப்படி என்ற உணர்வுகளுக்குள்ள பாபா சிக்கப்படலை. அதாவது குழந்தைகளை வந்து எப்பயுமே சிவபாபாவுக்கு நெருக்கமாக கொண்டு வரணும் என்ற உணர்வுல தான் பாபா ஒவ்வொருத்தரையும் வழி நடத்தினார். இப்போ தண்டை சிறப்பியல்புகளால் கவரப்படணும், தன்னை நோக்கி குழந்தைகள் கவரப்படணும் என்ற உணர்வு பாபாவுக்கு இருக்கல. அதாவது அவர் வந்து எந்த ஒரு சரீரதாரிகள்லையும் குழந்தைகள் மாட்டிக்கொண்டு அவங்கள ஆதாரமாக எடுத்துடக்கூடாதுன்ற வழிகாட்டலை வழங்குறதுல பாபா மிகவும் தெளிவாக இருந்தார். அந்த விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட ஒரு மூத்த சகோதரி சொல்ற சொல்கிற போது நான் ஒரு விஷயத்தை வந்து பாபா பற்றி இன்னும் மேலதிகமாக தெரிஞ்சு கொண்டேன். பாபா வந்து எப்பயுமே தனக்கு முன்னால் வாரவங்களை, தனக்கு முன்னால் வர குழந்தைகளை எப்பயுமே புதுசாக தானே பார்ப்பாராம். அப்படி என்றா இப்போ நம்ம வந்து சில வேளைகளில் யாராவது பிழை விட்டாங்கன்னு சொன்னால் இப்போ அவங்க அடுத்த நாளோ இல்லை கொஞ்சம் காலத்துக்கு பிறகோ அவங்களோட அந்த பிழையை வச்சு தான் நம்ம சில நேரம் பார்ப்போம். அவங்க இப்படி பிழை விட்டாங்க, இவங்களோட சுபாவம் இப்படித்தான் அப்படி என்று சில வழிகளில் அது நிகழ்ந்துடும் நம்மளை அறியாமல். ஆனால் பாபா அந்த ஒவ்வொருத்தரையும் புதுசாக பார்த்துருக்கிறாருன்றக்குள்ள பாபா அந்த ஒவ்வொருத்தர சிறப்பியல்பையும் அவங்களோட தனித்துவத்தை உணர்ந்து அவங்களோட ஆத்மான்ற ரீதியில் உண்மையான உணர்வுகளைத்தான் பாபா உணர்ந்ததோட அவங்கள அந்த விதமாக தான் பாபா பார்த்துருக்கிறார். நல்ல உணர்வுகளோட ஒவ்வொரு தடவையும் புதுசாக பார்க்குறாருன்னா எந்த ஒரு கடந்த காலத்தில் அவங்கள பற்றிய கடந்த காலத்துல சுவடுகள் கூட பாபாவில் இருந்திருக்காது. அப்போ அதனால அவங்களும் நன்மை அடைஞ்சாங்க. பாபாவும் வந்து எப்பயுமே வந்து அவங்களோட குழந்தைகள பலவீனங்களால பாபா எப்பயுமே குழம்பல்ல. அதே மாதிரி இப்போ நானும் வந்து அதை வந்து எடுத்துக்கொண்டேன் பாபாவில இருந்து. அதாவது பாபா வந்து இப்படி ஒவ்வொருத்தரையும் புதுசாக பார்க்குறாங்க, இப்போ நம்மளும் வந்து அப்படி அந்த விதமாக தான் ஒவ்வொருத்தரை பார்க்குற நேரமும் செயற்படணும் என்ற விஷயத்தை தெளிவாக புரிஞ்சு கொண்டேன். அதோட இப்போ உலக வாழ்க்கையில் இப்போ சிலர் வந்து பல சமய நூல்களை கற்றிருப்பாங்க, அல்லது பல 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 நிறைய அனுபவங்களை பெற்றிருப்பாங்க. இப்படி இருக்கிற நேரம் சிம்பிளாக வந்து இன்னொரு ஆள் திடீரென்று வந்து ஒரு கருத்து சொல்கிற நேரம் அதுக்கு மதிப்பு கொடுத்து கேட்குறதோ அல்லது வந்து தங்களோட கருத்தை விட அவங்களது சரி என்றதை ஏற்றுக்கொள்கிற பக்குவ நிலை வந்து எடுத்தோடனே யாருக்கும் வராது. ஆனால் பாபா வந்து பக்தியில் பல குருமார்கள் கொண்டிருந்தாலும், பக்தியில் பல நூல்களை கற்றிருந்தாலும், பல அனுபவங்கள் பாபாவுக்கு இருந்திருந்தாலும் பாபா வந்து எப்பயுமே வந் கடவுள் தான் வந்து கற்பிக்கிறார் என்ற நேரடியாக உணர்ந்து கொண்டதுக்கு பிறகு, சிவபாபா பற்றி உண்மையாக உணர்ந்து கொண்டதுக்கு பிறகு பாபா வந்து தன்னை பகுத்தறிவை பாபாட கருத்தில் எப்பயுமே பிரயோகிச்சதில்லை. அதாவது சிவபாபா மீறி அவர் வந்து தன்னை கருத்தில் தன்னை அனுபவங்களை வந்து அதில் அவர் செயற்படுத்தலை. எப்பயுமே பாபாவோட வழிகாட்டலுக்கு ரொம்ப பணிவாகத்தான் நடந்து கொண்டார். அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் தான் எவ்வளவு பெரிய அனுபவங்கள் இருந்தாலும் பாபாண்டக்குள்ள எப்பயுமே தன்னை ஒரு சேவகன குழந்தையாகத்தான் பாபா வந்து சிவபாபா இடத்துல நடந்து கொண்டார். அதே மாதிரி இப்போ நம்மளோட அர்ப்பண வாழ்க்கையில சரி, எந்த ஒரு கலப்படமும் இல்லாத ஒரு நிலை அடையணும். அடுத்தது பாபாட வழிகாட்டலை தான் எப்பயும் நம்ம ஒப்பிட்டு நம்மளை முன்னேற்ற முறையில் நடந்து கொள்ளணும். அடுத்தது பாபாவோட எண்ணம், வார்த்தை, செயல்கள் தான் நம்மளுக்கு எப்பயுமே முன்மாதிரியாக இருக்கணும். அடுத்தது பாபா மற்றவங்களை வச்சிருந்த அன்பு மரியாதை தான் வந்து நம்மளும் வச்சிருக்கணும் என்ற இப்போ நான் பாபாட்ட இருந்து தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்ட அனுபவங்களும் வழிகாட்டல்களையும் வந்து மிக துல்லியமான முறையில் பயிற்சியில் இடணும் என்று நான் உறுதியாக நினைக்கிறேன். ஓம் சாந்தி.